கையில என்னன்னு கேட்டா அது மாடிஃபை பண்ணிக்கோங்க.
ஒன்றா நிற்க சொல்லுங்க.
ரொம்ப டைட், அதுதான் நல்லா இருந்தது. இறக்கிட்டுமாப்பா நானு?
இந்த பக்கம், இந்த பக்கம் திரும்புங்க.
மேம், இந்த பக்கம்.
ஒரு பக்கத்து.
கண்ணு தெரியும்.
ஐயோ.
ஓ, இது வேறயா?
மகளிரான நாங்க நீதி தேவதை கண்ணை கட்டிட்டு இருக்கிற மாதிரி நாங்க ஏன் இந்த போராட்டத்தை பண்ணினோம்னா, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் அண்ணா பல்கலைக்கழகம்ன்றது ஹார்ட் ஆஃப் the சிட்டில இருக்குது. அந்த பல்கலைக்கழகத்தை சுத்தி இருக்கிற காம்பவுண்ட் சுவரை தாண்டி ஒரு அநீதி நடந்திருக்கு ஒரு பெண்ணுக்கு. ஒரு சரஸ்வதி கோவில் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு பல்கலைக்கழகத்துல இந்த மாதிரி ஒரு அநீதி நடந்திருக்கு. அதுக்கு உண்டான நீதி இன்னைக்கு வரைக்கும் கிடைக்காததுனால ஆல் ஓவர் தமிழ்நாடுல எல்லா லேடிஸும் அவங்க அவங்க இடத்துல இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். இது வந்து எங்களோட மாநில தலைவர் திருமதி உமாரதி ராஜனோட வேண்டுகோளுக்கு இணங்க எல்லா இடத்துலயும் நடத்திட்டு இருக்கோம். எங்க இடத்துல இத்தனை பேர் கூடி இருக்கோம்னா ஒவ்வொரு இடத்துலயும் எத்தனை பேர் கூடியிருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க. இதை பார்த்துட்டாவது நம்ம தமிழக முதல்வர் கொஞ்சம் நமக்கு லேடிஸ்க்கு ஒரு சேஃபான ஒரு நீதி கிடைக்கணும். அதுக்காக தான் இந்த போராட்டத்தை நாங்க நடத்திட்டு இருக்கோம். நீதி தேவதை கையில தராசு இருக்கிற மாதிரி, கண்ணகி கையில சிலம்பு இருக்கிற மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு விதமான சிம்பாலிக்கா வச்சு நாங்க போராட்டம் நடத்துறோம். இந்த போராட்டத்தை பார்த்ததுக்கு அப்புறமாவது அந்த கட்சியில இருக்கிறவங்க எங்களுக்கு ஒரு நீதியை கொடுத்தாங்கன்னா லேடிஸ் ஆன எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு இருக்கும். இது இவ்வளவு விஷயம் நடந்ததுக்கு பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா புதுக்கோட்டையில ஒரு மாணவிய கூட்டு பலாத்காரம் பண்ணி கிணத்துல போட்டிருக்காங்க. இதை தவிர நீங்க பாத்தீங்கன்னா ஆவுடையார் கோவில ஒரு செவிலியரை இந்த மாதிரி ஒரு நிர்வாண கோலத்துல ஒரு வீடியோ எடுத்து மிரட்டி இருக்காங்க. இது எல்லாமே இந்த ஆளும் கட்சின்னு சொல்ல நாங்க ஸ்பெசிபிக்கா யாரையும் சொல்ல விரும்பல. இந்த நிலைமையில நடந்துட்டு இருக்கும் போது இந்த ஒரு வாரத்துக்குள்ள இத்தனை விஷயங்கள் நடந்திருக்கும் போது பொண்ணை பெத்த எத்தனை தாய்மார்கள் பயந்து பயந்து வேலைக்கு அனுப்புறதும் காலேஜுக்கு அனுப்புறதுமா இருக்குது. கொஞ்சம் இதுக்கு அவர் வந்து காது கொடுத்து இந்த விஷயத்தெல்லாம் காது கொடுத்து அந்த பெண்களுக்காக எங்களோட லேடிஸ் எல்லாருக்காகவும் ஒரு நீதியை வழங்கினார்னா ரொம்ப சந்தோஷம். அவங்க கட்சியில தான் இருக்காங்க, நாங்க கட்சியை பிளேம் பண்ணல. கட்சியில இந்த மாதிரி ஆளுங்க இருக்காங்க, நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி அந்த நடவடிக்கையை எடுத்தாங்கன்னா எங்களை மாதிரி லேடிஸ்க்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஒண்ணு. செகண்ட், நீங்க பாத்தீங்கன்னா இதே முதல்வர் 3 வருஷத்துக்கு முன்னாடி சர்வாதிகார ஆட்சி கொடுக்குறேன்னு சொல்லி அந்த மாதிரிதான் இப்ப நடந்துட்டு இருக்குது. அதனால தயவு செய்து இதுக்கு உண்டான நீதியை ரொம்ப கீழ்பணிந்து நாங்க கேட்டுக்கிறோம். இதுக்குள்ள நீதி எங்களுக்கு வேணும். அதுக்காக இந்த லேடிஸ் இப்படி நீங்க கொடுக்கலன்னா இந்த போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
தனி அவர் அரசியல் இது அமைச்சரானா தனி அமைப்பு பெண்களுக்காக பாதுகாப்பு ஏற்படுத்த.
ஆமா சார், ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி அவர் எதிர்கட்சியா இருக்கும் போது பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு மானபங்கங்கள் எல்லாம் நடக்கும் போது தனி கூட்டமைப்பு அனுப்புறேன், தனி நீதிமன்றங்கள் அமைக்கிறேன் எல்லாம் சொன்ன முதல்வர் இப்போ அதை செயல்படுத்தினார்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் பண்ணாததுனாலதான் நாங்க இந்த மாதிரி போராட்டங்களை பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? அதனால தயவு செய்து எங்களுக்கு இதுக்குண்டான நீதியை கொடுங்க. இல்லாட்டி அந்த மாதிரி ஒரு நீதிமன்றம் அமைக்கிறேன்னு சொன்னதை ப்ரொசீட் பண்ணி அதை செயல்படுத்துங்க. அதை தான் நாங்க உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கிறோம். ஒரு நிமிஷம்.